Hi guys, welcome to our channel. Balu Anand இவர் சூப்பரான நடிகராக நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல படங்களில் காமெடி குணச்சித்திர கேரக்டரில் கலக்கியிருப்பார். captainvijayakanth கூட வானத்தை போல, சுயம்வரம், ஸ்டார், உன்னை நினைத்து, மனிதன், இங்கிலீஷ்காரன்ட்டு இவர் நடித்த படங்களோட லிஸ்ட்டு பெருசாக போகும். ஆனால் balu anand நல்ல director கூடன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? அவர் டைரக்ட் பண்ண மொதல் படமே நம்ம கேப்டன் ஹீரோவாக நடித்த நானே ராஜா நானே மந்திரி தான். செமையான காமெடி சீன்கள் கொண்ட இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. இதே போல ரசிகன் ஒரு ரசிகை, அண்ணா நகர் முதல் தெருன்ட்டு சூப்பர் ஹிட் படங்களை அவர் கொடுத்துருக்காரு. அதே நேரம் ரொம்ப மொக்கையா, அதாவது கொஞ்ச நேரம் கூட உட்காந்து பார்க்க முடியாத சில படங்களையும் balu anand டைரக்ட் பண்ணிருக்காரு. அதை பத்தி டக்குன்னு பார்த்துருவோம். உனக்காக பிறந்தேன். டாப் ஸ்டார் பிரசாந்த் மோகினி நடித்த உனக்காக பிறந்தேன் திரைப்படம் கடந்த நைன்டீன் நைன்டி டூல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓகேவா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப மொக்கன்ட்டு அப்ப பத்திரிகையில விமர்சனம் எழுதினாங்க. ராஜாதி ராஜராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜன். இந்த படத்தோட பேரை சொல்றதுக்குள்ளேயே கீழ் மூச்சு மேல் மூச்சு எனக்கு வாங்கிடுச்சு. இந்த படத்தோட பேரு தான் பெருசாக இருந்துச்சே தவிர படம் அந்த அளவுக்கு பெருசாக போகவே இல்லை. அதிரடி. balu anand கடைசியாக டைரக்ட் பண்ணி ரிலீஸ் ஆன படம் தான் அதிரடி. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ரிலீஸ் ஆன இந்த படத்தில் மன்சூர் அலிகான் ஹீரோவாக நடித்தார். லோ பட்ஜெட் படமாக தயாரான இந்த படம் வந்த சோடே தெரியாமல் காணாமல் போயிடுச்சு. பவர் ஸ்டார் சீனிவாசனை வச்சு ஆனந்த தொல்லை அப்படிங்கிற படத்தை balu anand டைரக்ட் பண்ணாலும் அந்த படம் கடைசி வரை ரிலீஸ் ஆகவே இல்லை. இயக்குனர் நடிகர் balu anand கடந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஹார்ட் அட்டாக்கால இறந்துட்டாரு. ஓகே நண்பர்களே, இதெல்லாம் நீங்கள் அதிகம் கேள்விப்படாத தகவலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. Thank you guys.